வணக்கம். இன்று நாம் பார்க்கப் போவது கால்நடைகளுக்கு உணவளித்து உயிர் வாழ உதவும் மரங்கள் எப்படி அதன் அழிவுக்கும் காரணமாகிறது என்பதை பற்றித்தான். அதற்கு முன் இந்த சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்திருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோவுக்கு போவோம். மரங்கள் எப்போதுமே தமிழ் சமூகத்தின் பிரிக்க முடியாத ஒரு பாசப்பிணைப்பு கொண்டது. மரங்களை வைத்தே தாங்கள் வாழும் ஊர்களுக்கு பெயர் வைத்து மகிழ்ந்தவர்கள் தமிழர்கள். உசில் மரங்கள் நிறைந்த இடம்தான் உசிலம்பட்டி என்றானது. இலுப்பை மரங்கள் நிறைந்த பகுதி இலுப்பையூர் என்றானது. விழாமரம் இருந்த இடம் விளாத்திகுளம் ஆனது. வாகை மரங்கள் செழித்து வளர்ந்த இடம் வாகைக்குளம் என்றானது. இது மட்டுமல்ல, ஆலங்குளம், அத்தியூர், அரசம்பட்டி, வேப்பங்குளம், தாழையூத்து போன்ற பல ஊர்களுக்கு பெயர்களை கொடுத்ததே மரங்கள்தான். ஆனால் இன்றைக்கு அந்த ஊர்களிலேயே அந்த மரங்களை பார்க்க முடியவில்லை என்பதுதான் வேதனையின் உச்சம். நம்மோடு பரிச்சயமாக தலைமுறை தலைமுறையாக இருந்த மரங்களை நாம் இழந்து விட்டோம். அதனால் மழையையும் இழந்து நிற்கிறோம். நமக்கு எப்போதுமே அந்நிய மோகம் கொஞ்சம் அதிகம்தான். நமது மண்ணின் மொழியான தமிழை விட ஆங்கிலம் மீது நமக்கு எப்போதுமே காதல் கூடுதலானது. அந்த காதலை மரங்கள் மீதும் காட்டத் தொடங்கினோம். நமது மண்ணின் மரங்களை எல்லாம் துறந்துவிட்டு புதிதாக வந்த தைல மரம், சீமைக் கருவேலம், யூபோடிரியம், தூங்குமூஞ்சி மரங்கள் போன்ற விதவிதமாக வளர்க்கத் தொடங்கினோம். இந்த மரங்கள் எல்லாம் வெகு சீக்கிரமாக வளரக்கூடியவை. அதேபோல் நிலத்துக்கடியில் ஆழத்தில் இருக்கும் நீரையும் கூட அதிக அளவு உறிஞ்சும் தன்மை கொண்டவைகள்தான். இப்படி நீரை அசருத்தனமாக உறிஞ்சுவதால் நிலத்தின் மேற்பகுதியில் இருக்கும் புல்வெளிகளுக்கு நீர் கிடைக்காமல் கருகத் தொடங்கின. அந்த புற்களின் அழிவு அதை நம்பி வாழும் கால்நடைகளுக்கு பாதிப்பானது. கால்நடைகளும் சகட்டுமேனிக்கு குறைந்து போனது. இந்த மரங்களில் காய்கள், பழங்கள் எதுவுமே உருவாகாது. இதனால் பறவைகளும் வெகுவாக குறைந்து போனது. உயிர் சுழற்சியே மொத்தமாக மாறியது. போதாக்குறைக்கு வயல்வெளிகளில் களையாக வளரும் அந்நிய தாவரமான பார்த்தினீயம் என்ற விஷச்செடிகள் நீர்நிலைகளையும் அதோடு பங்குக்கு அளித்தன. சரி, இந்த மரங்களாவது வலிமையானதாக இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. கடந்த ஆண்டு சென்னையில் வீசிய வர்தா புயலில் வீழ்ந்து மடிந்ததெல்லாம் இது போன்ற அந்நிய மரங்கள்தான். நம் மண்ணின் மரங்கள் இந்த புயலை தாங்கிக் கொண்டு கம்பீரமாக நின்றன. அன்றைக்குதான் நமது பாரம்பரிய மரங்களின் பெருமை நமக்கு புரிந்தது. உசில மரம் வறட்சியை தாங்கி வளரும். எந்த வெக்கை பூமியிலும் மனிதர்களுக்கு நல்ல நிழல் தரும். வேங்கை மரம் இன்றைக்கு அரிதாகி போன மரங்களில் ஒன்று. இந்த மரத்தில் ஒரு குவளை செய்து அதில் தண்ணீர் ஊற்றி வைத்தால் சிறிது நேரத்தில் அந்த நீர் சிவப்பு நிறத்தில் மாறிவிடும். அந்த தண்ணீரை குடித்து வந்தால் சர்க்கரை நோய் கட்டுக்குள் இருக்கும். ஆயுர்வேதத்தில் இதை பயன்படுத்தி வருகிறார்கள். மருத மரத்தின் பாகங்களிலிருந்து புற்றுநோயை தடுக்கும் மருந்து உருவாகும் ஆய்வு நடந்து வருகிறது. இலுப்பை மரத்திலிருந்து எடுக்கப்படும் இலுப்பை எண்ணெய் தான் தமிழர்களின் கலாச்சாரத்தில் அதிக காலம் விளக்கேற்ற பயன்படுத்தப்பட்ட எண்ணெய். இது இடுப்பு வலிக்கும் ஏற்றது. தோதகத்தி மரத்தில் எந்த பொருள் செய்தாலும் அது காலத்துக்கும் அழியாது. இப்போது இது அரிதாக வளரும் மரங்களில் ஒன்று. இந்த மரத்தை வெட்டுவதற்கு தமிழக அரசு தடை விதித்திருக்கிறது. இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மற்றொரு பக்கம் நமது மண்ணின் சிறிய குறுஞ்செடிகள் கூட ஏராளமான நன்மைகளை நமக்கு தருகின்றன. அப்படிப்பட்ட செடிகள் 4000த்திற்கு மேல் நம்மிடம் இருக்கின்றன. இதில் ஒரு செடி பார்த்தினீயம் என்ற விஷச்செடியை அழிக்கும் தன்மை கொண்டது.
மூல நோயை குணப்படுத்தக்கூடிய துத்தி என்ற மூலிகைச் செடியை பார்த்தினீயம் செடி வளரும் இடங்களில் வளர்த்தால் அந்த இடங்களில் உள்ள பார்த்தினீயம் செடி வளராமல் அழியும். இது ஒரு இயற்கை களைக்கொல்லி. எனவே வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், அது நம் மண்ணின் மரமாக இருக்கட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.